ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன ஒரே சில்லற பைசாவாக இருக்கான்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் ஒரு உண்டியல் காசு தாங்க, என் பசங்களோட சேவிங்ஸ். எங்கே சில்லற காசு ஏதாவது பார்த்தா உடனே கொண்டு போய் உண்டியலில் போட்டு உண்டியலில் நிறச்சிட்டாங்க. இந்த பைசா வச்சு எங்களுக்கு எதாவது வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு இந்த பைசா எடுத்து பசங்களுக்கு அவங்க சேர்த்த காசுலேயே ஏதாவது வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு அடுத்த வாட்டி சேர்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதை தூக்கி நம்ம ஏதாவது செலவு பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், அவங்களுக்கு சேர்க்குற இன்ட்ரெஸ்ட்டே வராது. அதில் சின்ன பிள்ளையிலேருந்தே நமக்கு இந்த சேவிங்ஸை பற்றி குழந்தைங்களுக்கு நிறையவே சொல்லிக் கொடுக்கணும். நம்மளும் நிறைய விதத்தில் சீட்டு போடுறது அது இதுன்ட்டு எக்கச்சக்கமாக சேவிங்ஸ் பண்ணுவோம். இருந்தாலும் இந்த உண்டியலில் சேர்த்து வச்சு அந்த காயின்ஸ் எல்லாம் பொறுக்கி இவ்வளோ இருக்குன்னு எண்ணி அதை நோட்டாக மாற்றி அது ஒரு ஜாலியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எப்படி சேவிங்ஸ் பண்ணுவீங்க? உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நிறைய சேவிங்ஸை பற்றியெல்லாம் சொல்லிக் கொடுப்பீங்களான்னு சொல்லுங்கள். என் பசங்க பிரித்து தனித்தனியாக காயின்ஸ் எல்லாம் ₹1 ₹2ன்னு பிரித்து வச்சுருக்காங்க. மொத்தம் வந்து 3700 கிடச்சிது. இது சாவி போட்டு எடுக்கிறதுனால எனக்கு சில்லறை ஏதாவது வேணும்னா நோட்டு காசை போட்டுட்டு சில்லறை எடுப்பேன். அப்படி நோட்டு சில்லறை எல்லாமே மிக்சிங்காக இருக்குது. எடுத்து சில்லறை எல்லாம் கவுண்ட் பண்ணி பக்கத்தில் உள்ள கடையில் கொடுத்து மாற்றி கடைக்கு போய் சைக்கிள் வாங்க போயாச்சு. மீதி காசை போட்டு நம்ம காசு தான் இருந்தாலும் பசங்க சில்லறை சில்லறை சேர்த்து வச்சு அவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்கும்போது அது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக ஜாலியாக இருக்கும் பசங்களுக்கு. நிறைய சேர்க்கணுன்ற ஒரு எண்ணமும் வரும். எப்பயுமே அவங்க சேர்த்து வச்சாங்கன்னா அந்த பைசா எடுத்து அவங்களுக்கே ஏதாவது வாங்கி கொடுத்துருங்க. அப்போ தான் அவங்களுக்கு நிறைய சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நிறைய மாடல் மாடலாக இருக்குது பாருங்களேன் சைக்கிள். நான் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் 8th படிக்கும்போது 15 17 கூட இருக்கும். 8th படிக்கும்போது 2000 ரூபா விற்றுச்சுங்க அந்த லேடி பேர்ட் சைக்கிள். அதுவே சேர்த்து வச்சு அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினோம். இப்போது அதே சைக்கிள் பார்த்தீங்கன்னா 3-4 பங்கு விலை ஏறிடுச்சு சைக்கிள். ஆனால் முன்னையோட இப்போ இந்த கீர் சைக்கிள் அது இதுன்ட்டு நிறைய மாடல் சூப்பர் சூப்பராக இருக்குது. இந்த சைக்கிள் தான் நாங்கள் வாங்கினோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் பசங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சைக்கிளை வாங்கி கொடுத்துட்டு நல்லா காஸ்ட்லியாக வித விதமாக இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கொஞ்சம் சிம்பிளாக வாங்கியாச்சு. ஏன்னா பெருசாக ஸ்கூலுக்கும் அங்கே இங்கேயும் எங்கேயும் ஓட்ட போகிறதில்ல, ஃப்ளாட்டுக்குள்ளேயே தானே அப்படின்ட்டு சைக்கிள் கடையிலேருந்து வீடு வரையும் நான் பாதி தூரம், எங்கள் வீட்டுக்காரர் பாதி தூரம் அப்படியே ஓட்டிகிட்டு வந்துட்டோம். நல்லா தாங்க இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷம் கழிச்சு இந்த சைக்கிள் ஓட்டுறேன். முதல்ல ஓட்டும்போது பயமாக இருந்தது. ஆனால் அப்புறம் ஓட்ட ஓட்ட கொஞ்சம் நல்லாவே இருந்தது. சைக்கிள் ஓட்டினா நல்லா உடம்பு குறையுங்க. அது இது எக்ஸசைஸு எதுவுமே பண்ண வேணாம். சைக்கிள் டெய்லி ஒரு ஒன் ஹவர் இல்லை ஹாஃப் அன் ஹவர் ஓட்டினாலே போதும், நல்லா உடம்பு குறையும். பைக்கு அது இதுன்னு வந்த பிறகு தாங்க நிறைய நோய்களும் வந்துடுச்சு, நிறைய உடம்பும் ஏற ஆரம்பிச்சிருச்சு.
சைக்கிளே கவுக்குது இந்த பொண்ணு.
நானா கவுத்தேன். நான் ஓட்டேன்.
வாய.
நிறைய பேர் இந்த மாதிரி சேர்த்து வச்சு
அம்மா வேணா நம்ம வாங்கிக்கலாம். அவ்வளோதான், காலை நிறுத்து.
உக்காந்து ஓட்டுற, எழுந்து நின்று ஓட்டுற.
ஸ்டைலு.
திருப்ப, அப்படிதான் திருப்பணும். அவ்வளோதான். ஏய் சூப்பர், கரெக்டாக இருக்குமா?
ஸ்டாப்.
இதுக்கு சின்னதாக எடுத்தால் நல்லா இருக்குது.